எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக். Krishnagiri மாவட்டத்தை சேர்ந்த சுரேஷ் தென் வந்து பார்த்திங்கன்னா பாரதி தம்பதிகள், இவங்க வந்து ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இவங்களுடைய ஒன்றரை வயசு குழந்த, ஆண் குழந்தை. இந்த இடத்துல என்னன்னா ஒரு நிகழ்வு சம்பவம் நடந்திருக்கு. பாலிமர் நியூஸில் இந்த நியூஸை வெளியிடுறாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நான் எப்பயுமே கேர்ள்ஸுக்கு சப்போர்ட்டடு தான். ஆ கேர்ள்ஸுக்காக தான் இந்த சேனல் நடத்திட்டுருக்கேன். ஒரு விழிப்புணர்வு channel. First preference girls, second வந்து ஜென்ஸ், சரிங்களா? அப்படி இருக்க சூழ்நிலை இப்படி ஒரு தாய் இருக்காங்கன்றது வேதனையாக இருக்குங்க. இவங்க வந்து பண்ண செயல் அப்படி ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய, ஆண் குழந்தைய வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஐயோ, எதனாலன்னு கேட்டிங்கன்னா அது அதை விட கஷ்டமாக இருக்குது. எதனாலன்னு கேளுங்க. இந்த பொண்ணு இருக்கு இல்லையா, இந்த பொண்ணும் எழுத்த விட்டு பொண்ணும் வந்து ரெண்டு பேருக்கு வந்து தொடர்பு வந்துருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக எழுத்த வீட்டு பொண்ணும் இவங்களும் பேசிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கும்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது இந்த குழந்தைன்ட்டு அந்த குழந்தைய வந்து இவங்க வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்க. அந்த ஆலோசனை கேட்டு இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைய கொன்னுட்டாங்க. ஐயோ, கொடூரமாக இருக்குங்க, அப்படியே ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு பெண், ஒரு தாயின்றவ எப்படிப்பட்டவ அந்த பிஞ்சு குழந்தைய கொலை பண்ணுறதுக்கு எப்படி மனசு வந்தது? இன்றைக்கி ஆண் பிள்ளை இல்லைன்ட்டு பல கோடி பேர் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தை ஆண் குழந்தை இல்லையேனே டைவர்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு பிரச்சனை பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியாயமே இல்லை. ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு தவமாக தவம் இருந்து கோவிலில் போயிட்டு இவங்க வந்து வேண்டுதல் பண்ணி அந்த குழந்தைய வரம் பெற்று இவங்க பெற்றிருக்காங்க. தவமின்றி தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லா சுகமே அப்படி அந்த குழந்தைய பெற்று வளர்த்து பாலூட்டி சீரூட்டி அந்த ஒன்றரை வயசு குழந்தைய கொடூர தாயை வந்து கொலை பண்ணால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதோட கொடுமை என்னன்னா அந்த கணவருக்கே தெரியாது.
இவங்க கொலை பண்ணிவிட்டு ஹஸ்பண்டுக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, குழந்த பால் கொடுத்துட்டு இருந்தேன், மூச்சு திணற ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, குழந்தைய வந்து பாருங்கள், குழந்தை இறந்து போச்சு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, குழந்தைய அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆ இந்த எதிர்த்த வீட்டு லேடி வந்து ஐடியா கொடுத்ததுல அந்த பொண்ணு பேர் சுமித்ரா. இவங்க ரெண்டு பேரும் தான், சுமித்ராவும் பாரதியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. சுரேஷ்ன்றவர் இந்த பாரதியோட கணவர். அந்த சுரேஷும் பாரதியும் ரெண்டு பேரும் க கணவர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். இந்த எதிர்த்த வீட்டு லேடி இருக்கு இல்லையா, அது வந்து கேர்ள், ஒரு பெண்மணி. ஒரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தொடர்பு. இது எங்கே போய் சொல்கிறது? இந்த ஒரு காரணத்துக்காக அவங்க ஐடியா கொடுத்ததுனால அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு, கொலை பண்ணிட்டாங்க. இது அந்த ஹஸ்பண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னா, ஒரு குழந்தை இருந்தால் ஒய்ஃப் வந்து சோகமாக இருக்கும், கலகல கலகலன்னு சிரிப்பு சத்தம் ஃபோனில், என்னன்னு பார்த்தா நம்ம ஒய்ஃப் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை இருந்த ஒரு வருத்தமே அவங்க முகத்தில் இல்லை, அந்த வருத்தத்தை காட்டிக்கல அந்த தாய். இவருக்கு சின்னதாக என்னடா அது குழந்தை இறந்துச்சு, இவன் வந்து ஃபோனில் பேசி சிரிச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு சந்தேகம் மைல்டாக வந்திருக்கு. உடனே என்ன பண்ணியிருக்கேன், இந்த பாரதி சுமித்ரா கூட அட்டாச் பண்ணிட்டு ஃபோனை மொபைலை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கா போல. ஏதோ ஒன்று அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நெருக்கமாக இருந்திருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, திடீர்னு அந்த ஃபோன் வந்து கையில் மாட்டுது. இவர் என்ன தான் பார்ப்போம் ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வாட்ஸ்அப்பை எடுத்து பார்க்குறாரு. அந்த வாட்ஸ்அப்பில் இவங்க அனுப்புன டீட்டெயில்ஸ் எல்லாம் போயிருக்கு. எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, இந்த பாரதின்றவங்க இந்த சுமித்ராவுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த சுமித்ரா லேடிக்கு குழந்த வந்து இறந்துருச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. நீ சொன்ன மாதிரியே நான் வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்படியே shock ஆனார் அவர். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த குழந்தை தடையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொன்னுடுச்சு அந்த தாய், கொடூர தாய். ஒரு தாய் பண்ணுற வேலையா? ஏங்க யாரோ யாரோ சொல்லிட்டு போட்டோம் அந்த குழந்தைய கொலை பண்ணணும்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, அது பேடு. இது அந்த குழந்தைய கொலை பண்ணுறதுக்கு இந்த பெத்த தாய்க்கு எப்படி மனசு வந்தது? அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் தேவையா? ஆ? இந்த சொசைட்டி, இந்த சமுதாயம் எப்படி வந்து போயிட்டுருக்கு பாருங்க.
சொல்கிறதுக்கே வந்து ரொம்ப கொடூரமாக போயிட்டுருக்குங்க. நிலமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, நாடு நாசமாக போயிட்டுருக்கு. இதை தான் சொல்லலாம். இந்த கணவருக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். பாவம் அவர், அவருக்கு எதுவுமே தெரியாது. இவர் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டாரு. கேஸ் கொடுத்துட்டு ஃபோனில் வந்து இந்த விஷயம் அவங்க தெரிஞ்சு அவங்க ஒய்ஃப் வந்து நான் வீட்டுக்கு வரேன், இதை பற்றி சொல்லாதீங்க, நான் வந்து வீட்டில் வந்து பேசுகிறேன்றாங்க. எப்படி நீ இது பண்ணான்னு கேட்டதுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த குழந்தை தடையாக இருந்தது, அவள் ஐடியா கொடுத்தா நான் செஞ்சேன் அப்படின்னு இந்த தாய் வந்து ஒத்து ஒப்புதல் கொடுத்துருக்கு. கேஸ் கொடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க ரெண்டு பேருமே. சுமித்ராவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இந்த பாரதின்ற ரெண்டு பெண்மணியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது எங்கெங்க நடக்கும்? எங் இந்த சமுதாயம் எப்படி கெட்டு போயிட்டுருக்கு பாருங்க. உஷாராக இருங்க மக்களே. இனிய காலகட்டத்தில் யாரும் சரி கிடையாது. எப்படி சொல்லி கொடுத்தா அந்த பொண்ணை வந்து கொலைகாரியாக மாற்றிருக்காங்க பாருங்க. ஆ இப்படி அங்கே இருப்பாங்க, இப்படிலாம் இருக்காங்களா? நியூஸில் பார்த்தா அப்படியே வேதனையாக இருக்குது, அப்படியே ஷாக்கிங்காக இருக்குது. மக்களே உஷாராக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. பேரண்ட்ஸ் அவங்க தாங்க அந்த குழந்தைங்க சப்போர்ட்டு. இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே, இந்த பதிவை நான் போடுறேன், குழந்தைகள் தினம். இந்த குழந்தை ஒன்றரை வயசு பிஞ்சு குழந்தை கொடூரமாக ஒரு பொண்ணு சொன்னான்றதை கேட்டு, அந்த ஆலோசனை கேட்டு கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன வன்மம், உனக்கு என்ன சந்தோஷம், எங்கே போகிறது? இறைவன் தான் பார்த்துட்ருக்காரு. நேர் வழி நேர் பாதையில் போகும்போதே ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது. இந்த சைல்டு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா கொலை பண்ணியிருக்க ஒரு தாய், ஒரு தாயே ஒரு குழந்தைய கொன்றது இங்கே தான் வெளிச்சமாக இருக்குது. இப்படிப்பட்டவங்களை நெத்தி பொட்டில் சுட்டு கொலை பண்ணிடணுங்க. அந்த குழந்தைய கொன்ற தாயையும் இந்த ஐடியா கொடுத்ததில் ஒரு ஒரு பெண்மணி, ரெண்டு பேருமே நெத்தி பொட்டில் வந்து ஷூட் பண்ணி சாவடிச்சிடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு செயல் எந்த காலத்திலும் நடக்கக்கூடாதுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு குழந்தைய குப்பை தொட்டியில் போட்டு போயிட்டாங்க. செவிலியர் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போய் அதை உயிரை காப்பாற்றி குழந்தை பிறந்து ஒன் ஹவர் கூட ஆகலை.
எவ்வளோ ஆசிரமத்தில் குழந்தைங்க இல்லாமல் தவிச்சிட்ருக்காங்க. பெண் குழந்தை இல்லாமல் ஆண் குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேருக்கு டைவர்ஸு பிரச்சனை, குடும்பத்தில் மாமனார் மாமியார் டார்ச்சலு, அந்த சமுதாயத்தில் அந்த பெண்ணுக்கு மரியாதையே இல்லை. குழந்தைன்றது கொடுக்கறது கடவுளோடைய வரம், அது தானாக கொடுக்க வேண்டும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, குழந்தை பிறக்கலைன்னா இறைவன் எப்போ கொடுக்குறாரோ அப்போ தான் கொடுப்பாரு. கேட்டவொடனே கொடுக்குறதுக்கு இது என்ன சாக்லேட்டாக ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து டக்குன்னு வந்து நம்ம அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு இது என்ன ஒரு புக்ஸு ஷாப்பு நடத்துகிறோம், ஹோல்சேல் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு? இறைவன் கொடுக்கணுங்க. வரம்ன்றது வேணும். அந்த சைல்டுன்றது குழந்தை, குழந்தை வரம்ன்றது வேணும். இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் வரம். குழந்தைங்களை வரமாக பெற்று எப்படிங்க அந்த பிஞ்சு குழந்தைய இந்த மாதிரி பண்ணுறதுக்கு முடிவெடுத்தாங்க? இந்த செவிலியர் போய் சீரியஸாக போய் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் காப்பாற்றி அவங்கள வந்து மீடியாவில் சொல்லி நல்லது பண்ணியிருக்காங்க. Hands off. So மனித நேயம் எங்கே போச்சு இந்த உலகத்தில்? எனக்கெல்லாம் யாருங்க நம்புறது? நம்பிக்கைனா ஒரு கிலோ வெங்காயம் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு நம்ம நிலமை. ஒரு பக்கம் பேங்க்கே ஏமாற்றிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க ஏமாத்துறாங்க, ஒரு பக்கம் வந்து அங்கங்கே தரகர் புரோக்கரை ஏமாத்துறாங்க. ஐயோ, அந்த கல்யாணன்ற பேரில் எவன் எவனோ குடிக்கிறாங்க, மதுபானம் போதைப் பொருள் இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆனவங்களாம் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு பக்கம் ஏமாறுறாங்க. இன்றைக்கி எல்லாரோட லைஃபும் கேள்விக்குறியாக இருக்குது. இந்த சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கு? ப்ளீஸ் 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 அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கொடூரமான செயலை செய்யாதீங்க தயவு செய்து. இது எல்லா பெண்களுக்கும் இந்த பதிவு போய் ரீச் ஆகும். பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்கிறாங்க. எப்படிங்க மனசு வந்து மாறினாங்க? இதுக்கு காரணம் என்ன? ஆசை. ஆசைன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த உலகம் என்ன ஆகிட்டுருக்கு? போச்சு, முடிஞ்சு போச்சு. என்ன பண்ண முடியும்? இனி வர ஜென்ரேஷன் தயவு செய்து உஷாராக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் நேர்மையான நேர் வழியில் போங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும். இந்த மாதிரி செயலை எந்த காலத்தில் செய்யாதீங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசித்தீங்க ஒரு பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா நான் வந்து இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த பதிவை பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருக்குது, இப்படிலாம் பெண்கள் இருக்காங்களான்ட்டு.
தயவு செய்து மனசாட்சியை கொன்னுட்டு நீங்கள் என்னங்க ஆசையை பூர்த்தி செஞ்சுக்க போகிறீங்க இந்த உலகத்தில்? இருந்தோம், வாழ்ந்து சென்றோம். இருந்தாங்க, போனாங்க, சென்றாங்க. இவங்கள மாதிரி இருக்கணுன்ற பேரை வாங்கிட்டு போகணும். கடைசியில் வர்றது கல்வி, கண் தானம், ஆர்கான்ஸ் உறுப்பு தானம். திடீர்னு அந்த பிஞ்சு குழந்தைய பறி கொடுத்த ஐயோ, அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? ஆ? திரும்ப தோண்டின இடத்த பரிசோதனை பண்ணுறதுக்காக அந்த குழந்தைய திரும்பவும் தோண்டின இடத்துல திரும்ப போய் எடுத்து பரிசோதித்த பிறகு உண்மை நிலவரம் வந்திருக்கு. பெண்களே உஷாராக இருங்க. பெண்களே தவறு நீங்கள் பண்ணாதீங்க. தாய் குலன்றது எல்லாரும் காலை தொட்டு வணங்கணும், நம்மளை அந்த மாதிரி நடந்துக்கணும். ஒரு விஷயம் உங்கள் பேச்சை கேட்கலன்னா விட்டுருங்க. ஒரு வாய்ப்பை கொடுங்க, சான்ஸை கொடுங்க. கேட்கலையே விட்டுடுங்க. அவங்கவுங்க அனுபவிப்பாங்க, அவங்கவுங்க பண்ணுறதுக்கு அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. நம்ம நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். இன்றைக்கெல்லாம் யாருங்க திருத்த முடியும்? அவங்கவுங்க திருந்தணும். ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த பாருங்கள், தெரியாதே நிறைய தவறுகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கே நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்னு தெரியல. தெரிந்து தவறு செய்தால் அது கொலைக்கு சமம், மரண தண்டனை தான் உங்களுக்கு வழங்கணும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் கண் தானம். இப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மரணம் அதுதான் தரணும். சரியா? சீலடுகாய் உங்களை கொஞ்சம் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பெண்களுக்கு சப்போர்ட்டு தான். ஆனால் நியாயம் நேர்மைன்றது ஒன்று இருக்குது. மனசாட்சிக்கு உட்பட்டு நம்ம வாழணும். நம்ம மனசாட்சிக்கு நாம் துரோகம் பண்ணாமல் வாழணும். அப்போ தான் நிம்மதியாக தூக்கம் வரும், உறக்கம் வரும். நீ பல இன்னல்களை பண்ணிட்டு உனக்கு எப்படிங்க தூக்கம் வரும்? சில விஷயத்த சொல்ல முடியல. சீலடுகாய் சுமல் சுகன்யா. பெண்களே, இந்த பதிவை பார்த்துட்டு தயவு செய்து இந்த மாதிரி யாரும் யாரோட ஆலோசனை கேட்டு கெட்ட விஷயத்துக்கு பலிகாடாக ஆயிடாதீங்க. சரியா? சீலடுகாய் சுமல் சுகன்யா.